சென்னையில் சவுகார்பேட்டையில் ஒரு முறை அந்த வழியாக போனபோது ஒரு பழைய பாழடைந்த வீட்டை பார்த்தேன். செங்கல் இருந்தது, ஆனால் சேற்றினால் கட்டப்பட்ட அந்த வீடு. மரங்கள் எல்லாம் உளுத்து போய்விட்டது. ஆங்காங்கே கரையான் பிடித்திருந்தது. திண்ணை இருந்தது, ஆனால் பூட்டப்பட்டிருந்தது. உள்ளே போக முடியவில்லை. இதுவரை உண்மை நான் பார்த்தது. அந்த வீட்டை இடித்துவிட்டு கட்டலாம் என்று அந்த இடத்தை வாங்கியவர் அதை உடைக்கிறார். உடைக்கும் பொழுது ஒரு புற்று போல ஒன்று இருக்கிறது. அதிலிருந்து ஒரு பெரிய பாம்பு வருகிறது. பாம்பு வருகின்ற உடனே அது எங்கேயோ போய் மறைந்து விடுகிறது. அதை உடைத்தவர்கள் பார்த்துவிட்டு, ஐயோ பாம்பு வந்து விட்டது, என்னால் அந்த இடத்தில் தற்பொழுது இருக்க முடியாது என்று வெளியே வந்து விட்டார். மற்றவர்களிடம் அழைத்து வந்து, இப்படி ஒரு பாம்பு வந்திருக்கிறது என்று பார்த்தவர்கள் சொன்னார். அது பழைய அந்த வீட்டிலிருந்தே ரொம்ப காலமாக அது வசித்து வருகிறது. ஆதலினால் உங்களுக்கு சர்ப்பதோஷம் இருக்கிறது. ஆதலினால் அதை நீங்கள் திரும்பி கட்ட வேண்டாம், விற்றுவிடுங்கள். உங்கள் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது, உங்கள் சந்ததியினருக்கு அனைவருக்குமே நல்லது. ஆதலினால் அதை நீங்கள் விற்றுவிடுங்கள் அந்த இடத்தை என்று சொன்ன பொழுது பலரும் வரவில்லை. காரணம், இது பாம்பு குடியிருந்த வீடு, சர்ப்பதோஷம் உள்ளது என்று. கடைசியாக ஒருவர், நான் வாங்கிக் கொள்கிறேன். அவர் ஒரு நாத்திகர். இது இந்த கடவுள் நம்பிக்கை, இந்த பாம்பு, சர்ப்பதோஷம் இதெல்லாம் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் பலர் புரோக்கர்கள் வந்தார்கள், விலை பேசினார்கள், அவர் வாங்கிவிட்டார். இது என்ன விஷயம் என்றால், இந்த புரோக்கர்கள் பொய் சொல்லி விற்பார்கள். இந்த புரோக்கர்கள் பொய் சொல்லி விற்பார்கள். அதிக விலை வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு கதையை கட்டிவிட்டார்கள், சர்ப்பதோஷம் இருக்கிறது என்று. இப்படி சொல்லி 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 ஏமாற்றி ஏமாற்றி கடைசியாக ஒருவர் தலையில் கட்டிவிட்டார்கள். இது எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், இது ஒரு கதைதான். எப்படி ராமாயணமோ மகாபாரதம் மற்ற பதினெட்டு புராணங்கள் இருக்கிறது, மார்க்கண்டேய புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம் இருக்கிறது அல்லவா, அது போல இது ஒரு கதை தான். நிஜமாக இருந்ததா இல்லை. ஆனால் அந்த வீடு வரைக்கும் எனக்கு தெரியும், நான் நேரில் பார்த்தேன்.
அதனால்தான் நான் சொல்கிறேன், இது போன்ற பொய்களை உண்மையாக்கி விளம்பரப்படுத்தி அது வியாபாரம் செய்யக்கூடிய அது ஒரு தந்திரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சர்ப்பதோஷம், பழைய வீடு, இதெல்லாம் எல்லா ஊரிலுமே கிராமத்தில் நடக்கும். சென்னையில் நடக்குமா? முதலில் நாம் அதை சிந்திக்க வேண்டும். சென்னையில் இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து மழை காலத்தில் ஒரு பாம்பு வந்து இருக்கலாம், அது இருந்து போயிருக்கலாம். அப்போ இது மழை காலத்தில் அப்படி வரும். இதெல்லாம் நாம் வந்து ஒரு கதையாக எடுத்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் அந்த காலத்திலிருந்தே இந்த காலம் வரை பேய் இருக்கிறது, பிசாசு இருக்கிறது, சர்ப்பதோஷம் இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த சனி சனி பகவானுடைய உங்களுக்கு தொந்தரவு இருக்கிறது, ஏழரை நாட்டு சனி, இப்படியெல்லாம் சொல்லி உங்களை அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த இதை செய், அதை செய், நூற்றி எட்டு தேங்காய் உடை என்றெல்லாம் உங்களை கதை சொல்லி மடை மாற்றி உங்கள் வியாபாரத்திற்கு அவர்கள் வழிவகுப்பார்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும்.